இப்போ டாக்டர் ஃபேப்ரிக்குங்கிற இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சுலபமாக எவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு ஐனிங் வந்துட்டு பண்ணலாம் அப்படிங்கிறத பண்ணிட்டு இருக்கோம் இப்போ ஐனிங்கோட எப்படி இதை வந்துட்டு ஆப் மூலயமா கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக டாக்டர் ஸ்டீம் மயன் அப்படிங்கிற ஆப்பை வந்துட்டு இப்போ கிரியேட் பண்ணியிருக்கோம் சார் ஸோ அது வந்து இன்னும் சிம்பிளிஃபை பண்ணுது மக்கள் வந்து இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்றாங்க ஏன்னா இந்த துணியா இருக்கட்டும் ப்ளஸ் வந்துட்டு சமையலுக்கு தேவையான இது எல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் வந்துட்டு ஆர்டர் பண்ணுறாங்க ஏன்னா உங்களுக்கு டைம் கிடைக்கிறது இல்லை ஸோ சிம்பிளிஃபைடா இந்த ஐனிங்கையும் வந்துட்டு எப்படி வந்துட்டு ஆப் மூலயமா கொண்டு போகிறத வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம் ஸோ டாக்டர் ஸ்டீம் ஐன்கிற ஆப்ல வந்துட்டு உங்களுக்கு அதுலேயே ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எப்படி இப்படி இருக்கணும் அதுல வந்து நாலு டைப் ஆஃப் ப்ராடக்ட் நம்ம வந்து கொண்டு போயிருக்கோம் நார்மல் ஐனிங் அரோமா ஐனிங் இன்ஸ்டன்ட் ஐனிங் அயன் அட் ஹோம் ஸோ நார்மல் ஐனிங்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு துணி அயன் பண்ணி உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து டெலிவரியும் கொடுத்துருவாங்க பிக்கப்பும் வந்து உங்கள் வீட்டிலேருந்து பிக் பண்ணிட்டு டெலிவரி அதுலேயே டைமிங் ஸ்லாட்டும் நம்ம கொடுத்துருக்கோம் எந்த டைம்ல வேணும் எந்த டைம்ல வந்துட்டு உங்களுக்கு திருப்பி டெலிவரி பண்ணோம் அப்படிங்கறதும் இருக்கு இன்ஸ்டன்ட் ஐனிங்னா தேர்ட்டி மினிட்ஸ்குள்ளே வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு அயன் பண்ணி கொடுத்துட்றோம் ஸோ அது வந்து இன்ஸ்டன்ட் ஐனிங் நிறைய பேத்துக்கு வந்துட்டு உடனே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க அதுக்காக அந்த இன்ஸ்டன்ட் ஐனிங் பண்ணியிருக்கோம் அரோமா ஐனிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போது ஒரு கோயிலுக்குள்ளே போகிறோம் அப்படின்னாலே நம்மளுக்கு அந்த பாசிட்டிவ் வைப் வந்து அதோட ஸ்மெல் அந்த ஃப்ராக்ரன்ஸ்னால தான் நம்மளுக்கு வந்துட்டு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுது சேம் அதே கான்செப்ட்ல நம்ம வந்து ரோஸ்மேரி கெமிமி ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எசென்ஷியல் ஆயிலில் வந்துட்டு நம்ம இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் ஸோ அந்த ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு அவங்களோட கிளாத்தில் நம்ம பண்ணி கொடுக்குறோம் ஸோ அந்த ஃப்ராக்ரன்ஸ் மூலயமா அவங்களுக்கு மைண்டு ரெஃப்ரெஷ் ஆகுது பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது ஸோ வந்து ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்துட்டு அந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்து கொடுக்குது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அயன ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் அயன் பண்ணுறக்கு கடையில் கொடுக்க மாட்டாங்க ஆனால் அயன் பண்ணுறக்கும் டைம் இருக்காது ஸோ அவங்க வீட்டுக்கே போய் நாங்கள் அயனும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஸோ இந்த மாதிரி நாலு வகையான ஆப்பை வந்துட்டு இந்த டாக்டர் ஸ்ரீமயனுங்கிற ஆப்பில் வந்துட்டு நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம் சார் டிஃப்ரென்ஸ் பிக்கப் அண்ட் டெலிவரிக்கு நம்ம எக்ஸ்ட்ராவா நம்ம சார்ஜ் பண்ணுறது கிடையாது சேம் அதே இது நார்மலா எப்படி வந்துட்டு இப்போ கோல் ஐனிங் பண்றாங்க அவங்க என்ன சார்ஜ் பண்றாங்களோ சேம் அதே ரேட்ல வந்துட்டு நம்ம இந்த ஆப்லயும் வந்துட்டு நம்ம சார்ஜ் பண்றோம் சார் இது வரைக்கும் வந்துட்டு ஐனிங்க்காக ஒரு ஆப் வந்து கண்டே பிடிக்கலைங்க சார் அந்த ஆப்ல நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இதை லான்ச் பண்ணியிருக்கோம் மக்களுக்கு வந்து டைம் கிடையாது கொண்டு போய் கொடுக்கறக்கோ இல்லை மறுபடியும் வாங்கிட்டு வர்றதுக்கோ டைமிங் இல்லை தான் இப்ப ஆன்லைன்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைன்லயே போயிருச்சு இப்போ நகையா இருந்தாலுமே ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கு இத வந்து நம்ம எப்படி துணிங்களுக்கு வந்து இது வந்து அத்தியாவசியமான பொருள் டெய்லி வந்து நம்ம யூஸ் பண்ற துணிகளை வந்துட்டு சீக்கிரமா கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துறதுக்காக இந்த ஆப் வந்து நம்ம லான்ச் பண்ணிருக்கோம்